அதாவதுங்க, எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஈ அடிச்சான் காப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க இங்க வந்து இந்த தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஈ அடிச்சான் காப்பி மாதிரி என்னென்ன தேர்தல் திட்டங்களை வந்து அண்ணா திமுக ஆட்சி கொடுத்தாங்களோ அதே திட்டங்களுக்கு, அந்த பல்வேறு நலத்திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை தான் இன்னைக்கு வந்து டிஎம்கே அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மதிப்பிற்குரிய புரட்சி தமிழன் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வந்துட்டு முத்தான பல தேர்தல் அறிக்கைகளை வெளியிட்டாங்க. முதல் தேர்தல் அறிக்கையாக ஐந்து தேர்தல் அறிக்கைகள், அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரியான தேர்தல் அறிக்கைகள். நான் நேற்று அதுக்கு ஒரு பதிவு நான் போட்டிருக்கேன். அப்படிப்பட்ட தேர்தல் அறிக்கைகள்லாம் வந்து காப்பி அடிச்சு நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னு டிஎம்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் வந்துட்டு மிஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி அழுதுன்னு அழுதுன்னு வீடியோ போட்டுட்டு இருக்கிறாங்க. ஈ அடிச்சான் காப்பி மாதிரி இன்னைக்கு திமுக பார்த்துட்டு அண்ணா திமுக காப்பி அடிச்சு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம அமைச்சருக்கு பதில் சொல்லிதானே ஆகணும் இல்ல? குறிப்பாக வந்து டிஆர்பி ராஜா அமைச்சர், அவருக்கு கண்டிப்பாக நம்ம பதில் சொல்லணும்ல. அமைச்சரே, உங்களுக்கு தான் இந்த பதிவு, நல்லா கேட்டுக்கோங்க. அமைச்சர் ராஜா மட்டுமல்ல, இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் அனைவரும் நல்லா காதை கொடுத்து கேளுங்க. யாரு இதுல வந்து காப்பி அடிச்சாங்க, யாரு ஒரிஜினல், யாரு வந்து காப்பின்றதை நான் தெளிவா உங்களுக்கு புரிய வைக்கிறேன். எது ஒரிஜினல் எது காப்பின்றதை நாம இப்ப தெளிவா பார்த்துடலாம். அம்மா மருந்தகம் ஒரிஜினல், முதல்வர் மருந்தகம் காப்பி. அமைச்சரே நல்லா கேட்டுதா? எது காப்பின்னு தெரியுதா உங்களுக்கு இப்ப? அதே மாதிரி அம்மா மினி கிளினிக் ஒரிஜினல், மக்களை தேடி மருத்துவம் என்பது காப்பி. அமைச்சரே புரிஞ்சுதா? கேட்டுதா உங்களுக்கு? இப்படி அடிக்கடி நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், அண்ணா திமுக உடைய தேர்தல் அறிக்கையை அப்படி காப்பி பண்ணி டிஎம்கே இந்த நான்கரை வருட காலங்கள்ல கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்றது ரொம்ப தெளிவாக தெரியும். காப்பி அடிக்கிறதுல டிஎம்கே மாதிரி ஒரு கட்சியை நீங்க உலகத்துல பார்க்கவே முடியாது. ஆனா அவங்க சொல்றாங்க அண்ணா திமுக காப்பி அடிச்சுட்டு அப்படின்னு சொல்றாங்க. எப்போதுமே வந்து ஒரிஜினலுக்கு சொந்தக்காரங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஏன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரிஜினல் யாரு தெரியுங்களா? பேரறிஞர் அண்ணா. பெரியாரை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து தம்பி வா தலைமை ஏற்க என்று கூப்பிட்டார் யாரு? ஐயா நெடுஞ்செழியன் அவர்களை. ஆனால் நம்முடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி இதை தவறாக புரிந்து கொண்டு கட்சியை கைப்பற்றி வாரிசு அரசியலாக, குடும்ப ஆட்சியாக இன்பநிதி ஸ்டாலின் வரைக்குமே இன்னைக்கு முதல்வராகக்கூடிய தகுதி அவங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் இருக்குது என்பதை தெளிவாக உணர்த்தக்கூடிய ஒரு கட்சி எது அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி தான். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி அப்படி அல்ல. ஒரு குடும்பம் கொள்ளையடிக்க மட்டுமே திட்டம் போட்டு திருடும் திமுக கட்சிக்கு இதெல்லாம் எப்படிங்க தெரியும்? டிஎம்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் பிரச்சாரத்துல அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய், அதாவது அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் என்று சொல்லி ஆட்சியை பிடித்து கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு மாதங்கள் கழித்து நம்மளுடைய புரட்சி தமிழர் நம்மளுடைய இபிஎஸ் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக அந்த ஆயிரம் ரூபாய் என்பது நடைமுறைக்கு வந்தது. நடைமுறைக்கு வந்தது இல்ல, எல்லாத்துக்கும் கொடுத்தாங்களா? எல்லா மகளிருக்கும் கொடுத்தாங்களா அப்படின்னா இல்ல. தகுதியுள்ள பெண்கள், தகுதி இல்லாத பெண்கள் அப்படின்னு பிரித்து அந்த ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க போய் பொதுமக்கள்கிட்ட கேளுங்க, மகளிர்கிட்ட போய் கேளுங்க, நிறைய பேருக்கு அந்த திட்டம் போய் சேரல, நிறைய பேருக்கு வரல. அப்ப டிஎம்கே இருக்கக்கூடிய மகளிர் மட்டும்தான் அந்த திட்டத்தால பயனடைகிற மாதிரி இன்னைக்கு அந்த அறிவிப்பு உள்ளது. அந்த அறிவிப்பும் கூட எதன் அடிப்படையில வந்தது, அதோட ஒரிஜினல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணா திமுக மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் காலகட்டத்துல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கொடுக்கிறதா அண்ணா திமுக வாக்கு கொடுத்திருந்தாங்க. ஏன்னா அதற்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா தாலிக்கு தங்கம் அப்படின்ற ஒரு திட்டம் இருந்தது. பெண்களுக்கு நன்மைகள் நேரடியாக போய் சேர வேண்டும், அதுவும் பணமாக போய் சேர வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோட தான் தாலிக்கு தங்கம் திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்தின் பரிணாம வளர்ச்சியாக தான் பொங்கல் திட்டம் என்பது, பொங்கல் பரிசு என்பது நிறைவேற்றப்பட்டது. மாதம் தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கொடுக்கப்படும் அப்படின்னு அன்னைக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. இன்னைக்கு முதல் கட்டமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த முதல் ஐந்து தேர்தல் அறிக்கையில முதல் தேர்தல் அறிக்கையை மகளிருக்காக தான். அது வந்து மாதம் தோறும் இரண்டாயிரம் ரூபாய். இந்த இரண்டாயிரம் ரூபாய் என்பது ஏற்கனவே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அறிவிக்கப்பட்ட நிலையில இன்னைக்கு இரண்டாயிரம் ரூபாய். அது வந்து டிஎம்கே ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க என்பதற்காக நாங்க வந்து இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கல. இதை தெளிவாக வந்து அமைச்சர் புரிஞ்சுக்கணும். அமைச்சர் டி ஆர் பி ராஜா மட்டுமல்ல, டிஎம்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அமைச்சர்களும் உடன்பிறப்புகளும் இதை நல்லா காதுல வாங்கிக்கோங்க. இபிஎஸ் அவர்களுடைய சாதனைகளுக்கு ரிப்பன் வெட்டிய டூப் முதல்வர், அதாவது காப்பி முதல்வர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய அப்பா ஸ்டாலின் அவங்க மட்டும்தான். அதே மாதிரி டிஎம்கே ஆட்சியில நடந்த சாதனைகள் சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க அவங்களுக்கு துணிச்சல் இருக்கா, தில் இருக்கா, திராணி இருக்கா? நேற்று நான் ஒரு பதிவு போட்டேன் அப்படின்னா அதற்கு கீழே வந்துட்டு உடன்பிறப்புகள்லாம் என்னுடைய ட்ரெஸ் கோடு உட்பட எல்லாத்தையும் வந்து பேசியிருக்கிறாங்க. நாம மறுபடியும் வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, டிஎம்கே ஆட்சியில நீங்க என்ன சாதனை செய்தீங்க அதை சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேளுங்க. அதை விட்டுட்டு இப்படி பேசக்கூடிய பெண்களுடைய உடைகளை வந்து பேசுறது, உருவக்கேலி பண்ணுவது, இதுதான் வந்து டிஎம்கே உடைய யுத்தி. அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. இதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய சாதனையாக உள்ளது. அந்த கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க பாருங்களேன், அந்த கட்சிக்குள்ளேயே எத்தனை மகளிர்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் நடந்திருக்குன்றத அந்த ரேஷியோ எடுத்து நீங்க பாருங்க. அதுவும் போக அண்ணா திமுக ஆட்சியை பற்றி விமர்சனம் செய்யக்கூடிய இந்த அமைச்சர்கள்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து ஒட்டுண்ணி அமைச்சர் அப்படின்னு சொல்லலாம். ஒட்டுண்ணி அமைச்சர் அப்படின்னா அண்ணா திமுக இருந்துதான் பாதி அமைச்சர்கள் டிஎம்கேக்கு போயிருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய சம்பாதிக்கணும், ஊழல் பண்ணணும், கோடி கோடியா சம்பாதிக்கணும், மக்களை ஏமாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்பொழுது நேரடியாக அறிவாலயம் பக்கம் போயிடுவாங்க. அப்படி போனவர் தான் நம்முடைய அமைச்சர் ரகுபதி அவர்கள். தான் கட்டியிருக்கக்கூடிய வேட்டியை கூட அவுத்துட்டு இன்னொரு வேட்டியை வந்து அவங்க கட்டியிருப்பாங்க. கட்டிட்டு மல்லாக்கப்படுத்து வானத்தை பார்த்து துப்புனா என்ன ஆகும், நம்ம மேலதான் தெளிக்கும். அந்த மாதிரி துப்பிய அமைச்சர்கள் வந்து அண்ணா திமுக பற்றி பேசலாமா? நான் கட்டின வேட்டியை அவுத்துட்டு இன்னொரு வேட்டியை கட்டுறாங்கன்னு சொல்றது கரை வேட்டியை நல்லா புரிஞ்சுக்கணும். அதற்கு வந்து விமர்சனம் எல்லாம் பண்ணக்கூடாது. மல்லாக்கப்படுத்து துப்பும் பொழுது அந்த எச்சில் என்பது அவர் மேல விழும் அப்படின்றத அவர் மறந்துட்டு அண்ணா திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை பற்றி அவர் பேசலாமா? அமைச்சர் ரகுபதி மாதிரியே இன்னொரு அமைச்சர் யார் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில்துறை அமைச்சரான டிஆர்பி ராஜா. டிஆர்பி ராஜா வந்து சட்டமன்றத்துல போயிட்டு பாக்ஸ்கான் கம்பெனி வந்துட்டு துணை கம்பெனி அது வந்து அப்படின்னு கம்பி கட்டுற வேலையெல்லாம் அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு.
இந்த பாக்ஸ்கான் கம்பெனியோடைய வரலாறு என்னன்றது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி தைவான் நாட்டை சார்ந்த பாக்ஸ்கான் கம்பெனியோட நிறுவனர் ராபர்ட் பூ வந்து தலைமைச் செயலகத்துல முதல்வரை சந்திச்சு பேசினாங்க. அதற்கு பிறகு முதல்வர் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. டிஆர்பி ராஜா வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்றாங்க, என்னங்க உள்ள நடந்தது, ஏதாவது முதலீடு வந்து நீங்க இருத்தீங்களா அப்படின்னு கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, ஆமாங்க, பதினஞ்சாயிரம் கோடி வந்து தைவான் நாட்டில் இருக்கக்கூடிய பாக்ஸ்கான் நிறுவனம் வந்து நம்ம நாட்டுல முதலீடு செய்யறாங்க, அதனால பதினாலாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பட் அவர்கிட்ட கேட்கும் பொழுது அங்க அப்படியெல்லாம் வந்து கலந்து பேசிக்கல, ஸ்டாலின் அவரோட நாங்க கலந்து பேசிக்கலன்றதை அவரு சொல்றாரு. இதுதான் எங்க ஊர்ல சொல்லுவாங்க, கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் வந்துட்டு அண்ணா திமுகவை பார்த்து காப்பி அடிக்கிறாங்கன்னு சொல்லலாமா? அதே மாதிரி டிஆர்பி ராஜாவை பொறுத்த வரைக்கும் ஹைட்டா ஒயிட்டா வெயிட்டா இருக்காப்ல. அவரை பார்க்கும் பொழுது புரட்சி தலைவருடைய பாடல் தான் எனக்கு ஞாபகத்துல வருது. ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான் வளர்ச்சி. அதனால பாக்ஸ்கான் நிறுவனத்தை பற்றி அந்த உண்மை என்ன அப்படின்றத மக்களுக்கு வந்து வெளிப்படையாக நீங்க சொல்லணும். ஆள் வளர்ந்தா மட்டும் போதாது, அறிவும் வளரணும். ஏன் அப்படின்னா நாம இப்படி ஒரு கேள்வி கேட்டோம்னா அவங்களுக்கு அரசியல் ரீதியாக கருத்தியல் ரீதியாக பதில் சொல்ல தெரியாது. உடன்பிறப்புகளுக்கு நிஜமாகவே தெரியாது. அப்படி ஏதாவது செய்திருந்தா தானே தெரியும். அதே மாதிரி புரட்சி தமிழன் இபிஎஸ் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தாங்க அப்படின்னா அது நிறைவேற்றுவாங்க அப்படின்றது பொதுமக்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வைத்தறிச்சல் தான் டிஎம்கே இந்த அளவுக்கு கதறிட்டு இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணா திமுக ஆட்சி அமைத்த பிறகு டிஎம்கே அமைச்சர்களுக்கு உடன்பிறப்புகளுக்கு
லைஃப் லாங் ஓய்வு கொடுக்கப்படும்.
காலம் முழுவதும் நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளலாம் அறிவாலயத்தில். அதனால இப்பவே வந்து நல்லா கதறுங்க, கத்தி கத்தி அழுவுங்க, மிஸ் காப்பி அடிச்சுட்டாங்க, மிஸ் காப்பி அடிச்சுட்டாங்க மிஸ் அப்படின்னு உங்களுடைய தலைவர்கிட்ட போயிட்டு கதறி அழுவுங்க. அந்த நேரத்திலேயாவது அண்ணா திமுக தமிழகத்தில் செய்த சாதனைகளை, அந்த புத்தகங்களை, பட்டியலை வந்து உடன்பிறப்புகள், திமுக உடன்பிறப்புகள் பொறுமையாக படிங்க. அதற்கு பிறகு வந்து தேர்தல் வாக்குறுதிகளை வந்து விமர்சனம் பண்ணுங்க. செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.